Hi, good evening Friday. நேரம் கரெக்டாக ரெண்டு ஐம்பத்தெட்டு ஏஎம். இதை வந்து நான் வாய்ஸ் டப் பண்ணும்போது இதை வந்து இந்த வீடியோ ஃப்ரெஷ்ஷாக அப்போவே நான் போடணுங்கிறதுக்காகத்தான் இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ இது ஃபெஸ்டிவல் காலம், நோன்பு பெருநாள், ரெண்டு நாளெல்லாம் நோன்பு பெருநாள். நிறைய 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 நோன்பு பெருநாளை கொண்டாடிட்டுருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் முதல்ல நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதோட, நிறைய பெண்களாக இருக்கட்டும், கிட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு இந்த மெஹந்தி டிசைன் வந்துட்டு ரொம்ப பிரியப்படுவாங்க. ஃபெஸ்டிவலுக்கு அது கூட ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ அந்த அந்த மெஹந்தி டிசைனை வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸில் இருப்பீங்க, எப்படி போடுறது என்ன மாதிரின்னு. ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வரலாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க நல்லா டிசைன் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் மெஹந்தி போட்டுக்கலாம். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாள், ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்டு. அவள் வந்துட்டு எனக்கு இந்த மெஹந்தியை போட்டு விட்டாள். ஸோ எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் செட் அவ்வளோக்குமே வந்து இவள் தான் மெஹந்தியை போட்டுவிடுவாள். ரொம்ப அழகாக ரொம்பவே ட்ரெயின் பண்ணி ரொம்ப டைம் எடுத்து இந்த சொல்கிற மாதிரி டிசைன்லாம் போட்டு தந்திருந்தாள். ஸோ அவள் அவள் ஒரு ஹெனா ஃப்ளிக்ஸுங்கிற ஒரு பேஜுமே வச்சிருக்கிறாள். ஆனால் அது வந்துட்டு இன் ஃப்யூச்சரில் அவள் ரன் பண்ணுற ஐடியாவோடய இந்த மாதிரி ஒரு சில மாடல்ஸ் செஞ்சிட்ருக்கிறாள். ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு குட்டி, அதாவது கிட்ஸுக்கு போட்ட இந்த டிசைன்ஸ். ஸோ ரொம்ப உண்மையிலே அழகாக இருந்துச்சு. நீங்களுமே வந்துட்டு இந்த டிசைன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கூடவே வந்துட்டு இந்த ஃபெஸ்டிவல் மோட் நான் முதல்ல சொன்ன மாதிரியே ரொம்ப வைபாக போயிட்டுருக்குது. ஊர் எல்லாமே ஒரே கொண்டாட்டம். ஃபெஸ்டிவல் அன்னைக்கு மட்டும் இல்லாமல் கரெக்டாக நோன்பு ஸ்டார்ட்ல இருந்தே இந்த ஃபெஸ்டிவல்குரிய அந்த ஃபெஸ்டிவலுக்குரிய அந்த களை கட்டிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். பஜார் எல்லாமே வந்து ரொம்ப பர்ச்சேசிங் பண்ணுறதுலையும் ஷாப்பிங் பண்ணுறதுலையுமே ஸோ ரொம்ப ஆர்வமாகவே இருக்கிறாங்க. மன்ஹா குட்டிக்குமே ஒரு டிசைன் ஒன்று போட்டு விட்டுருந்தாள். அவங்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை வந்துட்டு கொடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் இஃப்தார்லாம் முடிச்சிட்ட கையோட மறுபடியும் இவருக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ இவருக்கு மென் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடு எடுத்துட்டு மென் ட்ரெஸ் கண்டிப்பாக மருதமுனையில் முஹம்மட் முஹம்மட் மென்வேர்ஸ்னு சொல்லிட்டு அந்த கடையில் வந்துட்டு நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நியூ டிசைன், நியூ ரீசெண்டாக வந்து ஸ்டைலிஷான ஷர்ட்ஸ், நிறைய டிஷர்ட்ஸ், மென்ஸ் வேர்ஸ் எல்லாமே எடுக்கலாம். ஸோ நான் இவருக்கு கலெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பரக்கத்துலேயும் வந்துட்டு கொஞ்சம் கலெக்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு இது வந்துட்டு தம்பியோட மகன். இவர் வந்துட்டு அழகாக குட்டியாக ஒரு குர்தா போட்டுட்டு இருக்கிறார், ரொம்ப சூப்பராக. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.